இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு 1:20. அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. பிரியமானவர்களே, மரியாளுக்காக நியமிக்கப்பட்ட யோசேப்பு மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல் அவள் கர்ப்பவதியானாள் என்பதை அறிந்ததனாலே ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்த நேரத்திலே கர்த்தருடைய தூதன் யோசேப்புக்கு தோன்றி தன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே என்று அவளோட பேசினதை நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். மரியாள் அவள் தேவனுடைய குமாரனை பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியாகி அவள் அந்த கர்ப்பத்தை சுமந்து கொண்டிருந்தாள். இதை அறியாத யோசேப்பு அவன் நீதிமானாய் இருந்தபடியாலே அவளை பகிரங்கமாக குற்றப்படுத்தாமல் அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்த போது கர்த்தருடைய தூதனை அனுப்பி கர்த்தர் அவனோட பேசினார். உங்களிடத்தில் நியாயம் இருக்குமே ஆனால் உங்களுக்காக கர்த்தர் பேசுவார். மரியாளுக்காக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களுக்காக பேசுவதற்கு, உங்களுடைய நியாயத்தை எடுத்து சொல்வதற்கு நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சிலர் நம்மை அவமானப்படுத்தலாம், கோபப்படலாம், நம் மீது இருக்கிற நியாயம் தெரியாமல் அவர்கள் நம்மிடத்திலே வழக்காடலாம், நம்மை குற்றப்படுத்தலாம். ஆனால் நீதி உள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய நியாயத்தை அவர் எடுத்து சொல்வதற்கு அவர் அவர்களோட பேசுவார். ஆகவே உங்களுடைய நியாயம் கர்த்தருடைய பார்வையிலே அது அங்கீகரிக்கப்பட்டதாய் இருக்கிறது. ஆபேலின் நீதிக்காக கர்த்தர் காயினிடத்திலே பேசினது போல உங்களிடத்தில் நியாயங்களும் நீதிகளும் இருந்தால் நீங்கள் அநியாயமாய் குற்றப்படுத்தப்படுவீர்களானால் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்காக பேசுவார். ஆமேன், ஆமேன்.